பூலோகம் கிளம்பிய அன்னை பார்வதி. கைலாயத்துல vinayagar முருகர் ரெண்டு பேரும் ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்துக்கிட்டு vinayagar chaturthi பண்டிகையை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
முருகா, பூலோகத்துல vinayagar chaturthi பண்டிகை ரொம்ப நல்லபடியா நடந்துச்சு. எல்லாரும் என்ன பக்தியோட கும்பிட்டு எனக்கு தேவையானதை படைச்சி நல்லபடியா பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு தெரியும் அண்ணன், நான் கைலாயத்துல இருந்து பூலோகத்துல நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். உங்க பக்தர்கள் கூட சேர்ந்து நீங்க உங்க பிறந்த நாள் விழாவை ரொம்ப நல்லபடியா கொண்டாடுனீங்க. சரி, நீங்க பூலோகத்துல இருந்து கைலாயத்துக்கு வரும்போது பூலோகவாசிகள் எல்லாம் என்ன சொன்னாங்க? நிறைய சொன்னாங்க. கூடிய சீக்கிரம் திரும்பி வாங்கன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, உங்க அம்மாவை கூட வரும்போது கூட்டிக்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அட, ஆனா இந்த விஷயத்த நான் மறந்துட்டேனே, இத அம்மா கிட்ட சொல்லவே இல்லையே. அப்படின்னா இப்ப போய் சொல்லுங்க.
அப்படி vinayagar முருகர் ரெண்டு பேருமே அன்னை பார்வதியை பாக்குறதுக்காக போனாங்க. அப்போ அன்னை பார்வதி அவங்க சிம்மாசனத்துல உக்காந்துக்கிட்டு தியானம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா, உடனே தியானத்துல இருந்து வெளியில வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
அப்படி vinayagar சொன்னதுனால அன்னை பார்வதி தியானத்திலிருந்து வெளியில வந்தாங்க. என்ன விநாயகா, என்கிட்ட என்ன சொல்லலான்னு வந்த?
நான் என்னுடைய பிறந்த நாளுக்காக பூலோகத்துக்கு போயிருந்தேன் இல்லையா?
ஆமா, ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நீ பூலோகத்துக்கு போய்கிட்டே தானே இருக்க. இதுல இப்போ புதுசா சொல்றதுக்கு என்ன இருக்கு?
பூலோகத்துல vinayagar chaturthi பண்டிகையில எல்லாரும் என்ன நல்லபடியா பார்த்துக்கிட்டாங்க. கடைசி நாள், அதாவது நான் கைலாயத்துக்கு திரும்பி வர்ற நாள் அன்னைக்கு அங்க இருந்த ஜனங்க என்கிட்ட ஒன்று சொன்னாங்க.
அப்படியா, என்ன விஷயம் அது?
இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க அம்மா பூலோகத்துக்கு வருவாங்க, அதனால அவங்கள கொஞ்சம் சீக்கிரமா வர சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஆனா நான் அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாம மறந்துட்டேன். அதனால தான் இப்ப வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேம்மா.
அப்படின்னு vinayagar சொன்னப்போ அதை கேட்டு தேவி பார்வதி சிரிச்சுக்கிட்டே இப்படி சொன்னாங்க. நீ சொல்ல மறந்தாலும் எனக்கு அது ஞாபகத்துல இருக்கு. இன்னைக்கு அமாவாசை, நாளையில இருந்து தான் நவராத்திரி ஆரம்பமாக போகுது. அதனால நான் பூலோகத்துக்கு போயே ஆகணும். அதுக்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கணும்.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா. நீங்க பூலோகத்துக்கு போறதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லுங்க, அது எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கறோம்.
அப்படி vinayagar முருகர் ரெண்டு பேரும் சேர்ந்து தேவி பார்வதியுடைய பயணத்துக்கு ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்பதான் பரமசிவன் அங்க வந்தாரு.
இங்க என்ன நடக்குது? எல்லாரும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்பா, நாளையிலிருந்து நவராத்திரி தொடங்க போகுது இல்லையா? அதனால அம்மா பூலோகத்துக்கு போறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இனி 9 நாட்கள் உங்க அம்மா இல்லாம கைலாயம் களைய இழக்க போகுதா?
ஐயோ, என்ன சுவாமி இப்படி சொல்றீங்க? தயவு செஞ்சு அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஒரு வருஷ காலமா பூலோகத்துல இருக்கிற பக்தர்கள் எல்லாருமே என்னுடைய வருகைக்காக காத்திருக்காங்க. அவங்களுக்காக நான் நிச்சயமா பூலோகத்துக்கு போக வேண்டி இருக்கும். கைலாயத்தை விட்டு போறதுக்கு எனக்கு கூட கொஞ்சம் கவலையாதான் இருக்கு.
ஐயோ பார்வதி, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். சரி, ஏற்பாடுகள் எல்லாம் எந்த அளவுக்கு முடிஞ்சது?
இப்பதான் தொடங்கி இருக்கு. பிள்ளைகளா, நான் போய் மங்கள ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அன்னை பார்வதி அவங்களுடைய அறைக்குள்ள போயிட்டாங்க.
அம்மாவுக்கு பூக்கள் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அம்மா குளிச்சிட்டு வர்றதுக்குள்ள நான் போய் பூக்கள் எல்லாம் கொண்டு வரேன். அம்மாவுக்கு சிகப்பு வளையல்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அம்மா வர்றதுக்குள்ள நானும் சிகப்பு வளையலை தயார் பண்றேன்.
அப்படி vinayagar அங்கிருந்து பூந்தோட்டத்துக்கு ஓடி போனாரு.
இங்க பலவிதமான பூக்கள் இருக்கே, இந்த பூக்கள்ல அம்மாக்கு எந்த பூ பிடிக்கும்? என்னாச்சு விநாயகா, ஏதோ ஆழ்ந்த யோசனையில இருக்கிற மாதிரி இருக்கே, என்ன விஷயம்னு சொல்லுங்க. அம்மா நவராத்திரிக்காக பூலோகத்துக்கு போக போறாங்க. அம்மாவுக்கு பூக்கள்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதான் நான் பூக்கள் பறிச்சு கொடுக்கலான்னு வந்தேன். ஆனா இந்த தோட்டத்துல நிறைய விதமான பூக்கள் இருக்கு. இதுல அம்மாவுக்கு பிடிச்ச பூ எதுன்னு எனக்கு தெரியல. இந்த பூந்தோட்டத்தை இங்க உருவாக்கி வச்சது அன்னை பார்வதி தானே? இங்க இருக்கிற எல்லா பூக்களும் அவங்களுக்கு பிடிக்கும். இதுல அவங்களுக்கு எது பிடிச்ச பூன்னு கேட்டா என்கிட்ட அதுக்கு பதில் இல்லை. பேசாம ஒன்று பண்ணுங்க, எல்லா பூக்களையும் பறிச்சு அந்த பூக்களை கொண்டு ஒரு மாலை தயார் பண்ணுங்க. அம்மா நிச்சயம் அந்த மாலையை போட்டுப்பாங்க. இந்த யோசனை ரொம்ப நல்லா இருக்கு நந்தி. நான் நிச்சயம் எல்லா பூக்களையும் பறிச்சு கொண்டு போறேன்
அப்படின்னு சொல்லி vinayagar அந்த பூந்தோட்டத்துல இருக்கிற எல்லா பூக்களையும் பறிச்சு எடுத்துட்டு போய் மாலைய தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் முருகர் வளையல் தயார் பண்ண மண்ணை எடுத்துட்டு வந்தாரு.
அம்மாவுக்கு இந்த சிகப்பு வளையல்னா ரொம்ப பிடிக்கும். பூலோகத்துக்கு போகும்போது கொண்டு போவாங்க. ஆனா அம்மா 9 நாட்கள் பூலோகத்துல இருக்கணும்ல. அப்படின்னா 9 விதமான வளையல்களை தயார் பண்ணி கொடுத்தா அம்மா 9 நாட்களும் போட்டு சந்தோஷப்படுவாங்க. ஆமா, இந்த விஷயத்த நான் எப்படி மறந்தேன்? வெறும் வளையலை மட்டும் அம்மாக்கு எப்படி கொடுக்கறது? 9 நாட்களுக்கு 9 புடவைகளையும் தரணும் இல்ல? சரி, அப்ப வளையலோட சேர்த்து நான் புடவைகளையும் தயார் பண்றேன்
அப்படின்னு சொல்லி முருகர் வண்ணமயமான வளையல்கள் மட்டும் இல்லாம வண்ணமயமான புடவைகளையும் உருவாக்குனாரு.
எல்லாரும் அவங்க அவங்களால என்ன முடியுமோ அதை அம்மாவுக்காக ரொம்ப பாசத்தோட செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் இன்னும் எதுவும் செய்யலையே. அம்மா அன்னபூரணி தேவி எத்தனை தடவை என்னுடைய பசியை ஆத்தியிருக்காங்க. பேசாம நான் அம்மாவுக்காக லட்டுக்களை தயார் பண்ணி கொடுக்கறேன்.
அப்படின்னு சொல்லி நந்தி தேவி பார்வதிக்காக லட்டுக்களை தயார் பண்ண போச்சு. அதுக்குள்ள தேவி பார்வதி குளிச்சு முடிச்சிட்டு அங்க வந்தாங்க.
அம்மா வந்துட்டீங்களா? ரொம்ப நேரமா உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு முருகா, என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
உங்களுக்காக பல வண்ணமான புடவைகளையும் பல வண்ணமான வளையல்களையும் தயார் பண்ணியிருக்கேம்மா. நீங்க பூலோகத்துல இருக்க போற 9 நாட்களும் 9 விதமான வளையல்களையும் புடவைகளையும் போட்டுக்கோங்க.
ரொம்ப நன்றி முருகா. பூலோகத்துல இருக்கிற 9 நாட்களும் நீ கொடுத்த இந்த புடவைகளையே நான் கட்டிக்கிறேன். நீ கொடுத்த இந்த வளையல்களையே நான் போட்டுக்கிறேன்
அம்மா, இந்த பூ மாலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் பூந்தோட்டத்துல இருக்கிற பூக்களை பறிச்சு இந்த மாலையை கட்டியிருக்கேன்
அப்படின்னு சொல்லி vinayagar அவரு கட்டி எடுத்துட்டு வந்த அந்த பூமாலைய அம்மாவோட கழுத்துல போட்டாரு. அப்பதான் அந்த இடத்துக்கு சிவன் வந்தாரு. பிள்ளைங்க 2 பேரும் எனக்கு பரிசு கொடுத்திருக்காங்க. ஆனா நீங்க எதுவுமே கொடுக்கவே இல்லையே சுவாமி. பூலோகத்துக்கு போகும்போது உங்க ஞாபகார்த்தமா நான் என்ன எடுத்துட்டு போக
நான் உனக்கு ரொம்பவும் பிடிச்ச மஞ்சளையும் குங்குமத்தையும் கொண்டு வந்திருக்கேன் பார்வதி. இதை விட உனக்கு எதுவும் பெருசு கிடையாதே
அப்படின்னு சொல்லி சிவன் அம்மனுக்கு மஞ்சளை பூசி குங்குமத்தையும் வச்சாரு. அதை பார்த்து அம்மா ரொம்பவுமே சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நேரத்துல தேவர்கள் எல்லாருமே அங்க வந்தாங்க. தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து தேவி பார்வதிக்கு பூஜைய செஞ்சாங்க.
அம்மா, கைலாயத்துல இருக்கிற எல்லாரும் உங்களுக்கு பலவிதமான பரிசை கொடுத்துருக்காங்க. நீங்க அன்னபூர்ணா தேவி, என் பசிய ஆத்தனவங்க. உங்களுக்கு என்ன கொடுக்கறதுன்னு தெரியல. அதனால தான் என் கையால லட்டுக்களை செஞ்சு கொண்டு வந்தேன். இதை ஏத்துக்கோங்க.
நன்றி நந்தி.
தங்கையே, 9 நாட்கள் இந்த கைலாயத்தை விட்டுட்டு பூலோகத்துக்கு போய் இருக்கலான்னு நினைக்கிற. அதனால தான் ஒரு தடவை உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அண்ணன், இந்த 9 நாட்கள் நான் பூலோகத்துக்கு போய் ஜனங்களுடைய பூஜைய ஏத்துக்க போறேன். அது வரைக்கும் நீங்க அடிக்கடி கைலாயத்துக்கு வந்துட்டு போங்க. என்னுடைய சுவாமியையும் என்னுடைய குழந்தைகளையும் நீங்க நல்லபடியா பாத்துக்கணும்
நிச்சயமா தங்கையே, நீ எந்த கவலையும் மனசுல வச்சிக்காம பூலோகத்துக்கு போய் பக்தியோட உன்னை கும்பிடுற உன்னுடைய பக்தர்களுக்கு நல்லதை செஞ்சிட்டு மறுபடியும் கைலாயத்துக்கு வா
அப்படின்னு மகாவிஷ்ணு அவங்க தங்கையான பார்வதிக்கு தைரியத்தை கொடுத்தாரு.
அம்மா, நீங்க இந்த உலகத்துக்கே தாய். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களும் உங்களை நம்பி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஒரு காலத்துல அந்த மகிஷாசுரன் தேவர்களையும் அப்படியே பூலோகத்துல வாழ்ற மனிதர்களையும் ரொம்ப கொடுமைப்படுத்தனா. அந்த நேரத்துல நீங்க நவதுர்கையோட உருவத்துக்கு மாறி மகிஷாசுரனை அழிச்சிங்க. அந்த நாள்ல இருந்தே இந்த 9 நாட்களையும் எல்லாரும் நவராத்திரியா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நீங்க செஞ்ச உதவியை எங்களால மறக்கவே முடியாது. என்னைக்குமே வெற்றி உங்களை வந்து சேரும்.
நன்றி இந்திரதேவா. அப்போ பூலோகத்துல இருந்து சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. பூலோகத்துல இருக்கிற ஜனங்க எல்லாருமே விதவிதமான அம்மன் சிலைகளை எடுத்துக்கிட்டு வந்து மண்டபத்துல அம்மன் சிலையை வச்சு அம்மனுக்கு பூஜைகள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பசங்க எல்லாரும் அங்க சுத்தி நின்னு சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் கொஞ்சம் அங்க பாருங்க, பக்தர்கள் எல்லாரும் ரொம்பவும் சந்தோஷமா என்னை வச்சு கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இனி அவங்கள தடுக்க முடியாது. இந்த 9 நாட்கள் நான் அங்க போய் அவங்களுடைய பூஜைகளை ஏத்துக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அன்னை பார்வதி கைலாயத்துல இருந்து பூலோகத்துக்கு கிளம்புனாங்க. தேவர்கள் எல்லாருமே அன்னை பார்வதிய வழி அனுப்பி வச்சாங்க. அன்னை பார்வதியும் பூலோகத்துல இருக்கிற அவங்களுடைய எல்லா சிலைகளுக்குள்ளேயும் அவங்களுடைய சக்திய செலுத்தினாங்க. அப்படி 9 நாட்கள் வரைக்கும் நவராத்திரி பண்டிகையை நல்லபடியா கொண்டாடினாங்க. அமிர்தத்தை சாப்பிட்ட தேவர்கள் எல்லாருமே அமரர்கள் ஆயிட்டாங்க. அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக இந்திரன் அவருடைய சபையில ஒரு விழா ஏற்பாடு செஞ்சாரு.
தேவர்களே, இது நாம கொண்டாட வேண்டிய நாள் தான். ராட்சசர்களோட தொல்லை இனி நமக்கு இல்ல. நாம அமரர்களாயிட்டோம். இனி நம்மள யாராலையுமே தோற்கடிக்க முடியாது. இனி சொர்க்கத்துக்கு எந்த ஆபத்தும் வராது. இந்த சந்தோஷமான நேரத்துல நான் உங்களுக்கு விருந்து கொடுக்கறேன். இந்திரா, நீங்க சொல்றது உண்மைதான். இது நம்மளுடைய வெற்றி தான். ஆனா அதுக்காக அஜாக்கிரதையா இருக்கக்கூடாது. அமிர்தம் நமக்கு கிடைச்சாலும் அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அந்த அமுத கலசத்தை எங்கேயாவது பத்திரமா எடுத்து வை. <laughs> குருதேவா, எதுக்காக இந்த அளவுக்கு யோசிக்கிறீங்க? இனி நம்மளை எதிர்க்கக்கூடியவங்க இந்த மூ உலகத்திலையுமே இல்லையே. ராட்சசர்கள் தான் தோத்து போயிட்டாங்களே. இனிமே நமக்கு எதுக்கு பயம்? அந்த அமுத கலசம் என் சிம்மாசனத்துக்கு பக்கத்திலேயே இருக்கட்டும். இதுதான் நம்மளுடைய வெற்றிக்கான அடையாளம். ஆமா குருதேவா, இந்திரர் சொல்றது உண்மைதான். என்னுடைய வேகத்துக்கு முன்னாடி எந்த ராட்சசனும் நிக்க முடியாது. யாராவது இந்த அமுதத்தை எடுக்க முயற்சி பண்ணாங்கன்னா ஒரே ஒரு நொடியிலேயே அவங்கள என்னால தடுக்க முடியும்.
அப்படி தேவர்கள் எல்லாருமே அவங்க வெற்றியையும் அவங்களுக்கு கிடைச்ச அமிர்தத்தையும் பார்த்து கர்வத்துல இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாம அவங்களுக்கு ஒரு ஆபத்து காத்துக்கிட்டு இருந்துச்சு. பாற்கடலை கடையும் போது வந்த விஷத்தை சிவன் முழுங்கும் போது அதுல இருந்து ஒரு துளி விஷம் பூமியில வந்து விழுந்துச்சு. அந்த துளி விஷத்துல இருந்து காகத்தோட உருவத்துல ஒரு ராட்சசன் பிறந்தான். அவனுடைய பேரு தான் காக்காசுரன். அவனுக்கு பலம் இல்ல, ஆனா புத்திசாலித்தனமும் வேகமும் அவனுக்கு சொந்தமா இருந்துச்சு. அவனுடைய வேகத்துக்கு முன்னாடி வாயு தேவனால கூட நிக்க முடியாது.
சீ, இந்த தேவர்களை பார்க்கும்போது எனக்கு என்னுடைய வயிறெல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எங்களை ஏமாத்தி அமிர்தத்தை அவங்க குடிச்சு அமரர்களாயிட்டாங்க. நான் ஒரு ராட்சசன் அப்படிங்கிறதாலேயே எனக்கு அவங்க அமிர்தத்தை கொடுக்கல. என்னுடைய வேகமும் அறிவுக்கும் முன்னாடி இவங்களுடைய பலமெல்லாம் எவ்வளவு. அவங்க எல்லாருக்கும் பாடம் கற்றுக் கொடுத்து அந்த அமிர்தத்தை நான் திருடிக்கிட்டு வர போறேன். அதுக்கப்புறம் நானும் அமரனாகி இந்த மூ உலகத்தையும் ஆள போறேன்.
அப்படி காக்காசுரன் அவன் நினைச்சதை சாதிக்கிறதுக்காக கிளம்புனான். தேவர்கள் எல்லாருமே விழாவை கொண்டாடிக்கிட்டு இருந்த நேரத்துல அவன் கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு வேகமா இந்திரனுடைய சபைக்குள்ள பறந்து வந்தான்.
சரி தேவர்களே, வாங்க, இந்த சந்தோஷத்தை நாம கொண்டாடலாம்.
அப்படி இந்திரன் அவன் சொல்ல நினைச்சதை சொல்லி முடிச்சானோ இல்லையோ, காக்காசுரன் ரொம்ப வேகமா வந்து அவனுடைய சிம்மாசனத்துக்கு பக்கத்துல இருக்கிற அமிர்த கலசத்தை தூக்கிக்கிட்டு போயிட்டான். தேவர்கள் எல்லாரும் கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள அந்த கலசம் காணாம போச்சு.
ஐயோ, அமிர்தம், அமிர்த கலசம் எங்க போச்சு? இப்பதானே இங்க இருந்துச்சு, அதுக்குள்ள எங்க போச்சு? என் கண்ணுக்கு யாருமே தெரியலையே. இது நிச்சயமா காக்காசுரனுடைய வேலையா தான் இருக்கும். அவனுடைய வேகம் நம்ம கண்களை ஏமாத்தி இருக்கு. உடனே அவனை தடுத்து நிறுத்துங்க. நான் இப்பவே போய் அவனை புடிச்சுக்கிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லி வாயுதேவன் காக்காசுரனை துரத்திக்கிட்டே போனாரு. ஆனா காக்காசுரன் அதுக்குள்ள ரொம்ப தூரமே போயிருந்தான். வாயுதேவன் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் காக்காசுரனுடைய நிழலை கூட தொட முடியல. கடைசியில சோர்வடைஞ்சு தோத்து போய் அவன் அங்கிருந்து திரும்ப வந்துட்டான். தேவர்கள் எல்லாருமே அவங்களுடைய கர்வத்தை இழந்து பயத்தோட கவலையா சிவனை பார்க்க போனாங்க. எல்லாரும் சிவனுடைய பாதங்கள்ல விழுந்து நடந்ததை தெரிவிச்சாங்க.
மகாதேவா, எங்களை மன்னிச்சிடுங்க. எங்களுடைய அஜாக்கிரதையால ஒரு தவறு நடந்துடுச்சு. காக்காசுரன் என்னுடைய சபையில இருந்த அமிர்த கலசத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டான். அவன் மட்டும் அதை குடிச்சிட்டானா அவனும் அமரனாயிடுவான். அப்புறம் இந்த மூ உலகத்தையும் அவன் ஆட்சி பண்ணுவான். இந்திரா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாம கர்வத்தோட இருந்தா நமக்கு அழிவு நிச்சயம். நீங்க எல்லாரும் வெற்றி அடைஞ்ச கர்வத்துல இருந்தீங்க, அதுக்கான பலன்தான் இது.
சுவாமி, அவங்கள மன்னிச்சிடுங்க. இப்போ நடந்ததை பத்தி யோசிக்க கூடாது. அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கறத பத்தி தான் யோசிக்கணும். இப்ப காக்காசுரனை பிடிக்கிறதுக்கு என்ன வழி?
தாயே, அது முடியாது. என்னுடைய வேகத்தாலேயே அவனை பிடிக்க முடியலையே, அப்புறம் வேற யாரால பிடிக்க முடியும்? வாயுதேவா, எல்லா பிரச்சனைக்கும் வேகமும் பலமும் மட்டும் தீர்வு இல்லை. சில பிரச்சனைகளை நம்முடைய அறிவாலையும் நாம சரி செய்யலாம். காக்காசுரனை வேகத்தால பிடிக்க முடியாது, ஆனா அவனை அறிவால பிடிக்க முடியும்.
அப்படின்னு சொல்லி சிவன் ஒரு பக்கத்துல அமைதியா நின்னுக்கிட்டு அங்க நடக்கிறது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா அவருடைய புள்ளையான விநாயகரை கூப்பிட்டாரு.
சொல்லுங்க தந்தையே, நான் என்ன செய்யணும்? விநாயகா, இந்த வேலையை உன்னால தான் செய்ய முடியும். நீ உன்னுடைய அறிவை பயன்படுத்தி அந்த காக்காசுரனை ஏமாற்றி அமிர்தத்தை கொண்டு வரணும். இந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை இப்ப உன்னுடையது. விநாயகனா, சின்ன பையனாச்சே, எப்படி முடியும்? இந்திரதேவா, என்னுடைய வயசையும் என் உருவத்தையும் பார்த்து எடை போடாதீங்க. நீங்க உங்க பலத்தை பயன்படுத்தினீங்க, தோத்து போயிட்டீங்க. நான் என்னுடைய அறிவை பயன்படுத்த போறேன். நிச்சயமா நான் தோற்க மாட்டேன்.
அப்படி சொல்லி vinayagar ஒரு அமைதியான இடத்துல அவருடைய நண்பனான மூஷிகத்து கூட உக்காந்துக்கிட்டு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. சுவாமி, நீங்க அவ்வளவு தைரியமா ஒத்துக்கிட்டீங்க. ஆனா எனக்குள்ள மட்டும் ரொம்ப பயம் இருக்கு. அந்த ராட்சச ரொம்பவும் பலம் வாய்ந்தவனா. அவனை எப்படி நம்மளால தோக்கடிக்க முடியும்? அவன் இடத்துக்கு போன உடனேயே அவன் நம்மள கொன்னு போட்டுட்டானா?
<laughs> பயப்படாத நண்பா, நாம அவனை தேடி போக போறதில்ல. அவன்தான் நம்மளை தேடி இங்க வருவான்.
அது எப்படி சாத்தியம் சுவாமி?
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பலவீனம் இருக்கும். அந்த காக்காசுரனுடைய பலம் அவனுடைய வேகம். அவனுடைய பலவீனம் அவனுக்கு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். அவன் அமிர்தத்தை சாப்பிட்டு அமரனாகி அதுக்கப்புறம் இந்த மூ உலகத்திலையும் இருக்கிற சுவையான உணவுகளை சாப்பிட விரும்புறான். அவனுக்கு அந்த அமிர்தத்தை விட சுவையான ஒரு உணவை கொடுக்கணும்.
அமிர்தத்தை விட சுவையானதா? அது என்னது சுவாமி?
எனக்கு ரொம்பவும் பிடிச்ச கொழுக்கட்டை தான் மூஷிகமே. வேற என்ன சுவையான உணவு இருக்க போகுது? ஆனா அது சாதாரண கொழுக்கட்டை இல்ல. உலகத்துல இருக்கிற அத்தனை சுவைகளையும் அத்தனை நறுமணங்களையும் ஒன்றா சேர்த்து ஒரு கொழுக்கட்டை மலையையே உருவாக்க போறேன். அந்த கொழுக்கட்டை மலையோட வாசனைக்கு காக்காசுரன் எங்க இருந்தாலும் அமிர்தத்தை விட்டுட்டு சாப்பிட வரணும்.
அருமை சுவாமி, உங்க யோசனை நல்லா இருக்கு. அதுக்கப்புறமா நாம என்ன செய்யணும்
அவன் வந்ததுக்கு அப்புறமா அவனுடைய கர்வத்தை நாம அடக்கணும். அவனுடைய வேகத்தையே நாம வலையா பயன்படுத்தணும். அதுக்காக நீயும் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டியது இருக்கு.
அப்படின்னு சொல்லி vinayagar அவருடைய திட்டத்தை மூஷிகத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு. vinayagar தேவர்களுடைய உதவியால மானச ஆற்றங்கரையோரமா ஒரு சின்ன குடில உருவாக்குனாரு. அங்க vinayagar அவருடைய சக்தியால மலையை விட ரொம்பவும் பெருசா இருக்கிற கொழுக்கட்டை மலைய உருவாக்குனாரு. அதுல இருந்து வெளியில வர அருமையான சுவை எல்லா இடத்துலயுமே பரவுச்சு. அங்கிருந்து தூரத்துல ஒரு மலையில இருக்கிற குகைக்குள்ள அமிர்த கலசத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டு இருந்த காக்காசுரன் இனி நான் அமரனாக போறேன் அப்படின்னு சந்தோஷமா நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் அந்த கொழுக்கட்டையுடைய வாசம் அவனுக்கு வந்துச்சு.
ஆஹா, எவ்வளவு அருமையான மனம்! இந்த மனம் எங்கிருந்து வருது? அமிர்தத்திலிருந்து வர்ற மனத்தை விட இந்த மனம் ரொம்ப நல்லா இருக்கு. என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு மனத்தை நான் நுகர்ந்ததே இல்லை. இது எங்கிருந்து வருது? இந்த மனம் எங்கிருந்து வருதுன்னு நான் பார்க்கணும். நில்லு காக்காசூரா, முதல்ல இந்த அமிர்தத்தை குடி. இந்த அமிர்தத்தை குடிச்சதுக்கு அப்புறமா நீ எந்த உணவை வேணும்னாலும் சாப்பிடலாம். ஆமா, நீ சொல்றது உண்மைதான். ஆனா இந்த வாசம் என்ன அமிர்தத்தை சாப்பிட சொல்லல, வந்து என்ன சாப்பிடுன்னு கூப்பிடுது. நான் அமிர்தத்தை குடிச்சிட்டு அங்க போறதுக்குள்ள ஒருவேளை இந்த உணவு தீர்ந்து போயிட்டா? ஒரே ஒரு நொடியில நான் போய் அது எங்க இருக்குன்னு பார்த்துட்டு வரேன். என் வேகத்துக்கு முன்னாடி யாரும் நிக்க முடியும்? நான் இதோ உடனே போய் அதே வேகத்திலேயே திரும்ப வந்துடுவேன்
அப்படின்னு சொல்லி காக்காசுரன் அவனுடைய வேகத்து மேல அவனுக்கு இருக்கிற கர்வத்தினால காகத்துடைய உருவத்துக்கு மாறி அமிர்த கலசத்தை அங்கேயே விட்டுட்டு வாசம் எங்க வருதோ அந்த பக்கமா போனான். அப்படி அவன் அந்த வாசத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது அங்க பெரிய மலை மாதிரி குவிஞ்சிருக்கிற அந்த கொழுக்கட்டைகளை பார்த்து அவன் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டான்.
ஐயா, நீங்க யாருங்க? நீங்க தான் இந்த மலையை உருவாக்குனதா? இந்த மலையிலிருந்து வர கொழுக்கட்டையோட வாசத்தை நுகர்ந்து பார்க்கறதுக்கு ஒரு மூக்கு பத்தல. அதே மாதிரி இதை கண்ணார பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணும் பத்தல. வாங்க காகராஜா. ஆமா, இந்த மலையை உருவாக்கினது நான் தான். இந்த கொழுக்கட்டைகளை சாப்பிட்டீங்கன்னா நீங்க அமரனாகிடுவீங்க. அதோட நிறைய சக்திகளும் கிடைக்கும். உண்மையாவா? அப்படின்னா இதிலிருந்து எனக்கு ஒரு கொழுக்கட்டையை கொடுக்கறீங்களா? அதை சாப்பிட்டு அந்த சக்திகளை நானும் எடுத்துக்கறேன். நிச்சயமா. ஆனா ஒரு சின்ன நிபந்தனை இருக்கு. இந்த கொழுக்கட்டைகளை சாப்பிடணும்னா அதுக்கு ஒரு அருகதை இருக்கணும். நீ உன்னுடைய அருகதைய எனக்கு நிரூபிச்சாகணும். என்னது, அருகதைய நிரூபிக்கணுமா? சரி சொல்லுங்க, நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். நீ ரொம்பவும் வேகமா பறப்ப அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நான் கண்ணை மூடி ஒரு மந்திரத்தை சொல்லி கண்ணை திறக்கிறதுக்குள்ளாரையே நீ இந்த மானச ஆற்ற 3 தடவை சுத்தி வரணும். அதை நீ செஞ்சிட்டா இது எல்லாம் உனக்கு தான்.
காக்காசுரன் அவனுடைய மனசுக்குள்ள
<laughs> எவ்வளவு பெரிய முட்டாள் இந்த விநாயகன். நான் இந்த ஆற்றை சுத்திட்டு வர்றதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படும்? கண்ணிமைக்கிற நொடிக்குள்ள சுத்திட்டு வந்துடுவனே
அப்படின்னு நினைச்சு,
சரிங்க சுவாமி, நான் போட்டிக்கு தயாரா இருக்கேன்
அப்படின்னு சொன்னான். vinayagar கண்ணை மூடின உடனேயே காக்காசுரன் நெருப்பு வேகத்துல அங்கிருந்து பறந்தான். அவன் அங்கிருந்து பறந்த உடனேயே vinayagar அவருடைய நண்பனான மூஷிகத்துக்கு செய்கை காட்டினாரு.
நண்பா, இதுதான் சரியான நேரம். நீ அவனுடைய குகைக்கு போய் அந்த அமிர்த கலசத்தை கொண்டு வா. சீக்கிரம் போ.
சரிங்க சுவாமி. அப்படி மூஷிகம் vinayagar சொன்னதுனால காக்காசுரனுடைய குகைக்கு வேகமா ஓடி போச்சு. அவனுடைய குகையில இருக்கிற அந்த அமிர்த கலசத்தை எடுத்துக்கிட்டு vinayagar கிட்ட வந்துச்சு. இது இப்படி இருக்கும்போது இந்த பக்கம் காக்காசுரன் கர்வத்தோட
நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்
அப்படின்னு கத்திக்கிட்டே திரும்ப வந்தான்.
பாத்தியா என் வேகத்தை? நான் சொன்ன மாதிரியே சுத்தி வந்துட்டேன். இப்ப இந்த கொழுக்கட்டை எல்லாம் எனக்கு தான், கொடு
அப்படின்னு சொல்லி காக்காசுரன் விநாயகரை பார்க்கும்போது அவருடைய கையில அந்த அமிர்த கலசம் இருந்துச்சு. அங்க இருந்த அந்த கொழுக்கட்டைகள் எல்லாம் மறைஞ்சு போச்சு.
<laughs> அடே காக்காசூரா, அந்த கொழுக்கட்டை எல்லாமே ஒரு மாயை மட்டும்தான். அது உன்னுடைய பலவீனத்தை பயன்படுத்திக்க நான் விரிச்ச ஒரு வலை. நீ உண்மையான அமிர்தத்தை விட்டுட்டு இல்லாத ஒரு கொழுக்கட்டைக்கு ஆசைப்பட்டுட்ட. உன்னுடைய வேகத்து மேல இருக்கிற கர்வத்தால உன்னுடைய அறிவை இழந்து இப்ப நீ தோத்து போயிருக்க. என்னையா நீ ஏமாத்த பாக்குற? இப்ப உன்னை என்ன பண்ண போறேன்னு பாரு
அப்படின்னு காக்காசுரன் விநாயகரை தாக்குறதுக்காக போனான். ஆனா vinayagar அவருடைய உருவத்தை பெருசா மாத்தி காக்காசுரனை கயிறால அடைச்சு வச்சிட்டாரு.
உன்னுடைய வேகமோ உன்னுடைய பலமோ தர்மத்துக்கு முன்னாடி நிக்காது. உன்கிட்ட இப்ப ரெண்டு வழிதான் இருக்கு. ஒன்னு, உன்னுடைய உயிரை விட வேண்டியது, இல்லைன்னா உன் தவற புரிஞ்சு திருந்த வேண்டியது.
விநாயகருடைய விஸ்வரூபத்தையும் பார்த்து அவருடைய சக்தியையும் பார்த்து காக்காசுரனுடைய கர்வம் போயிடுச்சு. உடனே அவன் vinayagar பாதங்கள்ல விழுந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டான். விநாயகரும் அவனை மன்னிச்சு இனி தர்மத்தின் வழியில நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த கதையில இருக்கிற நீதி, பலம் வேகத்தை விட அறிவும் யோசனையும் ரொம்ப முக்கியம். கர்வமும் பேராசையும் நம்ம அழிவுக்கான வழியை காட்டும்.